வயசாக புத்தி வரும்னா புத்தி போய்கிட்டு இருக்கு யாருக்கு உங்களுக்கு தான் சரி வெளிய குடிச்சா மன மரியாதை போங்கறனால வீட்டுக்குள்ள குடிக்க சொன்னேன் அதுக்காக எப்படியா அது நான் இல்ல மாப்பிள்ள இவன் தான் ஏதோ ஒன்னு நிறுத்துங்க பொடி இல்ல அதுக்கு என்ன அட மானம் கிட்ட ஜென்மங்களா சும்மா இருங்க அவன் பிடிச்சதுக்கு பதா பைய எடுத்து பிடிச்சிருந்தா என்ன ஆகுறது கர்மம் உங்க ரெண்டு பேரும் இனிக்கிறது முடிங்கவும் முடியல கசக்குறது துப்பவும் முடியல தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும் என்ன தலைவலியா ராம சின்னக்கும் தண்ணிக்கு வித்தியாசம் தெரியல சின்னக்கும் தண்ணிக்கும் இருக்கிற வித்தியாசத்தை எம்ஏ படிக்கும் போது சொல்லிக் கொடுக்கல திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்கீங்களே கல்யாண வயசுல பொண்ணு இருக்காங்க கொஞ்சமா பொறுப்பு இருக்கா பொறுப்புன்னா தின்னு தொலைங்க டேய் சாப்பிட சொல்றாரு சம்பாருத்து இந்த பார் நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளிய போனீங்க இடுப்புலும் உடிச்சிருவேன் நான் இவங்களுக்கு இப்ப மாப்பிளை பாக்குறேன் என்னடா எல்லாரும் தட்டு நிமிஷம் வந்திருக்கீங்க என்ன சமாச்சாரம் அது வேற ஒண்ணுமில்லைங்க நம்ம மரக்காரு கன்சாமி பொண்ணு கேட்டு வந்துருக்குறமுங்க

இன்னைக்கே நாள் நல்லா இருக்கு தட்டை மாத்திக்க நாளைக்கு கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடும் சந்தோஷம் எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் பரிபூர்ண சந்தோஷம் பாருங்க சந்தோஷத்துல மாப்பிள்ளை கூட வாயே வரலீங்க பொண்ணு மாதிரி ஒரு மனுஷனுக்கு அவன் நினைச்சபடியே பொண்டாட்டி அமைகிறது ரொம்ப பெரிய விஷயம் நம்ம வரக்காடு கந்தசாமி மூச்சுக்கு முன்னோட வர சொல்லிட்டே இருப்பான் பொண்டாட்டிங்கிறவ குண்டை தலை நிம்பரக்கூடாது வாயே பேசக்கூடாதுன்னு அவன் நினைச்சபடியே பொண்டாட்டி அமைஞ்சதுல நமக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம்னு மகிழ்ச்சியோட மைக்ல தெரிவிச்சு மாப்பிளைக்கு மொய் எழுதுறவங்க எல்லாம் எழுதிட்டு அவுங்க அவங்க வீட்டுல போய் வட வயசோட சாப்பிடுங்கன்னு மகிழ்ச்சியோட மைக்ல அறிவிச்சுக்கிறேன் மங்களாபுரம் எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சர் அம்மா ஒரு குத்து விளக்கு அதுவாட்டி கருப்பாயி ஒரு பெரிய அண்டா ஆப்பக்கடை அற்கனி ஒரு சில்வர் குண்டா ஒண்டா இப்ப மாப்பிளைக்கு மொய்ங்க வரக்காடு கந்தசாமியோட பாடி காடுகளான இவங்க நாலு ஒரு சம்பளத்தை எழுதுறாங்க மூணு சம்பளம் பாக்கிங்கிறத இந்த ஆக மொத்தம் வரக்காடு கண்சாமிக்கு நீங்க எல்லாம் மொய் வச்ச வகையில வரவு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதுல எந்த கொசுலும் கிடையாது அதே மாதிரி கன்சாமி ஊருக்குள்ள திருப்பி தர வேண்டிய பாக்கி தான் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எந்த பிசு கிடையாது இந்த மைக் மூலியமா தெரிவிச்சுக்கிறதுல ரொம்ப பெருமை அடைய

எங்க நாகரி பள்ள போயிடுச்சு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு எங்க சுத்தி வைங்க கூட சக்கர

உச்சப்படாமே வேணுங்கிறத கேட்டு சாப்பிட்ணும் சாப்பிடுங்க ஆ என்னம்ப்பா ஆ என்னப்பா எங்கே அங்க போகிற இப்படி வா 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 உட்காரு ஆ சாப்பிடு நமஸ்காரம் உட்காருங்க உட்காருங்க இதுக்கு தான் நான் கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னேன் கண்டு முன்னாடி நான் உட்கார வேண்டிய நிலம வந்துருச்சு பாரு i don't

ஒரு சொட்டு சாம்பார் வந்திருக்கு சொட்டு நீல மாதிரி ஒரு சொட்டு சாம்பார் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களே ஓய் நான் யாருன்னு தெரியுமா நான் யாருன்னு தெரியுமா ஐயா என்ன குன்னக்குடி வைத்தியநாதனுடைய பையனா இல்ல பாலக்காடு மணியரோட மருமகனா செம்பை வைத்தியநாத பாகவதரோட பக்கத்து விட என்ன ஓய் அடிக்கின்றே போறேன் வேற என்ன இவாலாம் எனக்கு தெரிஞ்சவா உனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு உன்ன தெரியுமா நன்னா தெரியும் எப்படி அவளுக்கு எல்லாம் நான் ஐயா என்ன பண்ண சமையல் பண்ணுவேன் செருப்பு பிஞ்சிரமைய பாச தெரியாதுன்னு பாத்தியா இப்போ சேலை பீய போகுது போங்க வண்டியில இருங்க கல்யாணத்துக்கு வந்த இடத்துல பொண்ணு மாப்பிளைய பார்த்தோமா விருந்து சாப்பிட்டோமா மொய் வச்சமான்னு கல்யாணத்துக்கு வந்த விருந்தாடி பசங்கள கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சிருக்கான் இந்த தங்கராஜ் இதே தங்கராஜ தவிர வேற யாராவது இப்படி நடந்திருந்தா நடக்கிறத வேற நியாயம் பேசுறதுக்கு வந்தாச்சு அதை விட்டு நடக்கிறதா எங்களுக்கு பேசுறீங்க இப்படி சொன்னதுக்கே உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது உங்க ஊர்ல இப்படி ஒரு விசேஷம் நடந்து அதுல ஒருத்தர் சில்லற தரமா நடந்துட்டா நீங்க சும்மா இருக்கீங்களா ஐயா ஏய் சில்லற இல்லன்னு பேசுனே வந்து இந்த எருமபட்டி கரங்கிட்ட இதே பழகு போச்சு ஏய் ஊர பத்தி எருமபட்டி கிருமப்பட்டின்னு கேவலமா பேசுனீங்க சுத்தப்படாது ஏய் உங்க ஊர் பேரை தாண்ட எருமபட்டின்னு சொன்னா எருமை அடிதடினா இங்க யாரும் யாரத்தும் சாச்சவங்க இல்ல அந்த எண்ணத்தோட நாங்க யாரும் இங்க வரல உட்கார்ந்த இடத்துல இருந்துகிட்டே என்னால எதுவும் பண்ண முடியும் சக்திவேலு தம்பி முகத்துக்காகத்தான் ஊர் தேடி வந்திருக்கேன் தங்கராஜ் அடிச்சான் தப்பு எங்க நடந்தாலும் தட்டி கேக்குற தங்கராஜ் தம்பியை இப்படி கையிருட்டி அடிச்சிருக்குதுன்னா அங்க ஏதோ ஒரு பெரிய தப்பு தான் அர்த்தம் கரெக்டா ஊருக்கே உதாரணமா இருக்கிற தங்கராஜ் தம்பி அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் ஒரு காலம் தரப்படாதுங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் அதுக்காகத்தான் இதை சொல்றேன் இருந்தாலும் அட என்னவா இருந்தாலும் போடாது எதுக்காக அடிச்சா கேட்டு சொல்லுவீங்களா அவனுக்கு போய் சர்டிபிகேட் கொடுத்துக்கிட்டு சரி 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 இருந்தாலும் சொல்ல வேண்டியதை சொல்லித்தானே ஆகணும் தங்கராசு கல்யாண வீட்டுல என்ன நடந்துச்சு நீ அந்த பசங்களை அடிச்சியா மாமா அவங்கள நான் அடிச்சேன் தயவு செஞ்சு ஏன் அடிச்சேன்னு மட்டும் கேட்காதீங்க அடிச்சேங்கிறத பெருந்தன்மையா ஒத்துக்கிற நீ ஏன் அடிச்சேங்கிறதையும் பஞ்சாயத்துல சொல்லித்தானே ஆகணும் அதான மரியாதை பெரியவங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க மாமா நீங்களே என்ன மன்னிச்சிருங்க தயவு செஞ்சு எதுக்காக அடிச்சுன்னு மட்டும் கேட்காதீங்க பஞ்சாயத்துல என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அவனா சக்கரி கொஞ்சம் பொறுமையா இருப்பா அட என்ன பெரியவங்க நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க எழுமமா பதில் சொல்லிக்கிட்டே இருக்கானே என்ன போய் பொறுமையா இருக்க சொல்றீங்களே எதுக்காக அடிச்சாலும் சொல்ல போறானு இல்லையா மாமா நான் தண்டனைக்கு தயாரா இருக்கேன் என்னடா திமிரா கேட்டா ஒழுங்க பதில் சொல்ல மாட்டேன் அப்படி ஒரு கொழுப்பு உனக்கு உள்ளங்கால் இருந்து உச்சந்தலை வரைக்கும் உன்னை கேட்கறதுக்கு ஆளு நினைச்சுக்கிட்டியா எங்க தப்பு இருந்தாலும் போய் தட்டி கேப்பீங்களாமே அதை நம்ம காலத்துக்கு சுத்தி சுத்தி அடிப்பியாமே ஏய் ஏடி நீ பாத்துருக்கிய தாங்க மாட்டேன் திச்சு வெம்பிச்சு சொல்ற எதுகிட்டாடிச்சா ராஸ்கல் நான் அடிச்சாஸ்கல் இருக்கல சொல்ற இப்ப சொல்ல போற இல்லையா சொல்ற

சொத்துக்கு ஆசைப்பட்டு கட்டின புருஷனையே கொன்ன ஒரு கொலகாரிக்கு பிறந்த நீ என்ன அண்ணன்னு கூப்பிடுறியா வேலைக்காரனு கூட பார்க்காம வீட்டுக்காரி எங்க அப்பா அந்த நன்றி கட்ட நாய்க்கு பிறந்த நீ என்ன அண்ணன்னு கூப்பிடுறியா சொத்து கேட்டிருந்தா எங்க அப்பா எவ்வளவு எழுதி கொடுத்திருப்பாரு அணியாயம கொண்டுட்டீங்களே சொத்தையும் சுருட்டிக்கிட்டு எவங்க கூட ஓடி போறதுக்கு திட்டம் கொடுத்தா உங்க அம்மா ஏய், கடைசி ஒன்னு சொல்றேன் கேட்டுங்க எங்க அப்பாவுக்கு மகனை பிறந்துட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை இன்னும் ஊருக்குள்ள விட்டு வச்சிருக்கேன்

இப்படி ஏதாவது குடமா நடந்துட கூடாதுன்னு அதை உங்ககிட்ட மறைச்சேன் ஆனா அதுவே அவருக்கு அவ்வளவு பெரிய தண்டனை வாங்கி கொடுத்துருச்சேன்னு நினைக்கிறப்போதான் எனக்கு வருத்தமா இருக்கு